வணக்கம் நேயர்களே, Karunas உள்ளிட்ட 4 எம்எல்ஏக்களின் பதவி பறிக்கப்படுகிறது. திடுக்கிட வைக்கும் காரணம். இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்று தினகரன் ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ள மேலும் 3 பேரின் பதவியையும் பறிக்க தமிழக அரசு ஸ்கெட்ச் போட்டுள்ளதற்கான காரணம் அதிர வைப்பதாக உள்ளது. Karunas மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து பேசிய மீன்வளத்துறை அமைச்சர் Jayakumar, சாதிய மோதல்களை ஏற்படுத்தும் வகையில் பேசிய Karunas எம்எல்ஏ பதவியை ஏன் இன்னும் பறிக்காமல் இருக்கிறீர்கள் என்று சட்ட நிபுணர்கள் தங்களிடம் கேள்வி கேட்பதாக கூறியிருந்தார். மேலும் Karunas எம்எல்ஏ பதவியை பறிக்கும் சூழல் நிலவுவதாகவும் Jayakumar கூறியிருந்தார். இதனால் Karunas எம்எல்ஏ பதவியை பறிப்பதற்கான நடவடிக்கை துவங்கியது. ஆனால் இந்த விவகாரத்தில் திடீர் திருப்பமாக தற்போது தினகரன் தரப்பில் உள்ள மேலும் 3 எம்எல்ஏக்களின் பதவியையும் பறிக்க சட்டப்பேரவை அலுவலகம் தீவிரம் காட்டி வருகிறது. கடந்த முறை தினகரன் ஆதரவாளர்களோடு சென்று ஆளுநரை சந்தித்து மனு அளித்த போது அறந்தாங்கி எம்எல்ஏ ரத்தன சபாபதி மற்றும் விருதாச்சலம் எம்எல்ஏ கலைச்செல்வன் ஆகியோர் உடன் செல்லவில்லை. இதனால் இவர்களின் எம்எல்ஏ பதவியும் பறிக்கப்படவில்லை. Karunas தினகரனுடன் சென்றிருந்தாலும் ஆளுநரிடம் கொடுத்த மனுவில் அவர் கையெழுத்திடவில்லை. இதனால் Karunas எம்எல்ஏ பதவியும் தப்பியது. இதனிடையே கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ பிரபு விழுப்புரம் மாவட்ட அதிமுக நிர்வாகிகளுடன் ஏற்பட்ட பிரச்சனையால் தினகரன் அணிக்கு தாவினார். இப்படியாக 4 எம்எல்ஏக்கள் தினகரனுடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். இவர்களில் Karunas தவிர மற்ற மூவரும் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர்களாக உள்ளனர். அதே நேரத்தில் தினகரன் கட்சியிலும் இவர்கள் மூவருக்கும் பதவிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதிமுக சின்னத்தில் வெற்றி பெற்றுவிட்டு அமமுகவில் பொறுப்பில் இருப்பதை முன்வைத்து இவர்களின் மூவரின் பதவியையும் பறிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஏனென்றால் இந்த 3 பேர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆளும் கட்சி கொறடா ராஜேந்திரன் சபாநாயகருக்கு பரிந்துரை செய்துள்ளார். புகார் குறித்து விளக்கம் கேட்டு 3 பேருக்கும் சபாநாயகர் நோட்டீஸ் அனுப்பிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதேபோல் அதிமுக சின்னத்தில் வெற்றி பெற்று அதிமுக அரசுக்கு எதிராக பேசி வரும் Karunas மீதும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. எம்எல்ஏ பதவி ஏற்பின் போது எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு மாறாக ஜாதி துவேஷத்தையும் ஏற்படுத்தும் வகையிலும் ஒரு சாதிக்கு ஆதரவாகவும் Karunas பேசியதை கொண்டு அவர் எம்எல்ஏ பதவியை பறிக்க முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. அக்டோபர் இறுதியில் 18 எம்எல்ஏக்கள் தகுதி நீக்க தீர்ப்பு வரவுள்ள நிலையிலும் மேலும் 4 எம்எல்ஏக்களின் பதவியையும் பறிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. 18 எம்எல்ஏக்கள் வழக்கில் தீர்ப்பு எதிராக வரும் பட்சத்தில் அவர்களின் கணிசமானவர்களை தங்கள் பக்கம் மீண்டும் இழுக்க முடியும் என்று எடப்பாடி தரப்பு நம்புகிறது. 4 பேரின் பதவியை பறித்து வைத்துக் கொண்டால் தற்போதைக்கு ஆட்சிக்கு எந்த ஆபத்தும் வராது என்பதே இந்த எம்எல்ஏக்களை பதவி நீக்கம் செய்ய முயற்சித்து வருவதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. இந்த எம்எல்ஏக்கள் பதவி பறிபோகுமா, இல்லை அதிமுக கட்சியிலே தொடர்ந்து நீடிப்பாங்களா? ஒருவேளை இவங்களுடைய எம்எல்ஏ பதவி பறிபோனா அதிமுக அரசுக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா? பொறுத்திருந்து பாருங்கள். மேலும் இது போன்ற அரசியல் மற்றும் சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள டுடே சினிமா யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
டுடே சினிமா நேயர்களுக்கு நன்றி, வணக்கம். Please subscribe to Today Cinema.